அனைவருக்கும் வணக்கம் தெருவுக்குளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தேர்தலுக்கான பணிகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள் அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது அதிமுக ஒன்பதுல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வச்சிருக்காரு அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது அதனால இந்த கூட்டணி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இருப்பவர் அவர் பேசுறார் அப்படிதான் அதை எடுத்துக்க முடியாது சொல்றேதான் ஒரு

தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில் அவதி வருகிறார்கள் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள் மறுத்திருந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் தைணா நாயேந்திர உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிருக்காரு திரும்ப திரும்ப குழப்பிட்டு இருக்காதி அமித்ஷா சொல்லியிருக்காரு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் அஇஅதிமுக தலைமையில நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கான்னு சொல்லியிருக்காரு அதை அர்த்தம் என்னவோ அதுதான் நயனாதாய சொல்லிருக்க ஆரம்பித்தது பொழுது நமக்குள்ள பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழக தமிழகத்தின் நலன் கருதி புரட்சி தலைவர் இதயதேவ அம்மா அவர்களால் தீய சக்தி என்று நமக்கெல்லாம் அடையாளம் கட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்று செல்ங்கிறது அது வந்து எப்பவுமே இருப்பாங்க